நம்ம கேரளால ஓணத்துக்கு பம்பர் லாட்ரி அடிக்கும். அதே மாதிரி நம்ம குற்றாலத்தில் இன்னைக்கு யாருக்கு அடிக்குன்னு பார்ப்போம் லாட்ரி. இந்த வீடு யாருக்கு அடிக்குன்னு பார்ப்போம். ஒரு சூப்பரான லொக்கேஷனில் 5.25 சென்ட், 5.25 சென்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு எப்படி இருக்குன்னு பின்ன போய் பாருங்க. இந்த சைடு பார்த்தா ஹில்வியூ அருமையாக இருக்கும். ஆனால் நேரில் வந்து பார்த்தா தான் நான் ஹில்வியூவை காட்டுவேன். அந்த மாதிரியான லொக்கேஷன், சூப்பரான தரமான ஸ்பாட்டு, மெயினான லொக்கேஷனில் இருக்குது. வீடை பாருங்க, சுற்றி ஃபுல்லு இடம். மொத்தம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 லட்சம். ஓனர் பக்கத்தில் தான் நிற்காங்க, டைரெக்டாக ஓனர் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். இங்கோடி ஃபுல்லும் ஸ்பேசியஸ் எப்படி இருக்கு பாருங்க. உள்ள ஹாலு பார்த்தீங்கன்னா 16க்கு 16.5 ஹாலு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 11, இன்னொரு பெட்ரூமும் 16க்கு 11. இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக, கிச்சனும் அதே மாதிரி தான் நல்லா. இங்கோடி பாருங்க, நல்லா மாமரம் வச்சு நல்லா இந்த சாரமலைக்கு அப்படி ஒரு மணம் மணக்குங்க. இந்த வீடு சுற்றி மூலிகை நிறைந்த காற்று. குற்றாலத்தில் நிறைய புது வீடுங்க, புது வீடு. கிணறு இருக்குங்க, உர கிணறு இறக்கியிருக்காங்க. போர்லாம் கிடையாது, தண்ணி கீழே கிணறு தான். 25 அடி ஆழம் கிணறு.
பார்த்த உடனே கண்ணை பறிக்காங்க. நம்ம குற்றாலத்தில் சூப்பரான ப்ரைம் லொக்கேஷன். வந்தாதான் இடத்த காட்டுவோம், வீட்டை காட்டுவோம். மொத்த பட்ஜெட் ஓனர் சொல்லுறது 85 லட்சங்க. ஆனால் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சரக்கு இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். புது வீடு, மெயினான லொக்கேஷனில் இருக்குது. ஹாலு சைஸு பார்க்க போகிறோம். காரு எவ்வளோ பெரிய கார்னாலும் கார் பார்க்கிங்கில் விட்டுறலாம். ஹாலு சைஸு பார்த்தீங்கன்னா 16க்கு 16.5ங்க. ஜம்முன்னு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 5.25 சென்டு. ஒரு கிணறு இருக்குங்க, கிணறு இருக்குது. எல்லாமே பெர்ஃபெக்டாக ஈபி லைன்லேருந்து எல்லாம் கிரானைட்டு எல்லாமே குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 11ங்க. அந்த மாதிரி தாங்க பெட்ரூம் சைஸும் நல்லா ரெண்டு பெட்ரூமும் 16க்கு 11. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. நினச்சாலும் கிடைக்காது இப்படி ஒரு லொக்கேஷனில் தரமான வீடு. நேரடி ஓனர், ஓனர் சொல்லுற விலையை தாங்க நாங்கள் போடுவோம். நாங்கள் முடிச்சு கொடுக்குறது என்னன்னு எல்லாமே உங்களுக்கே தெரியும். அதனால் வாங்க, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு ஜம்முன்னு விட்டுருதோம். சூப்பரான லொக்கேஷன். லொக்கேஷனை காட்டவே மாட்டேன், நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தால் மட்டும் தான் காட்டுவோம். கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து தண்ணி விழுத மாதிரி அருமையாக இருக்குங்க. மேலெலாம் பார்த்தீங்கன்னா. வந்துருங்க, வந்துருங்க, வாங்க. குற்றாலத்தில் வீடு வாங்க வந்துருங்க.